Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். Isaiah 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்புவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். பிள்ளைகளே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். ஆண்டவர் உங்க சஞ்சலத்தை நீக்குவார், உங்க தவிப்பை நீக்குவார். நித்திய மகிழ்ச்சி உங்க மேல உண்டாயிருக்கும்படி கர்த்தர் செய்வார். நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். ஆகையினால நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியம் கர்த்தர் செய்வார். ஒரு பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களால் நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கையில சஞ்சலத்தையும் தவிப்பையும் ஓடி போகும்படி கர்த்தர் செய்வார். நீங்க ஆண்டவரால் மீட்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ உங்க வாழ்க்கையை அர்ப்பணிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? ஜெபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்துல. நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். கர்த்தரால் மீட்கப்பட்ட அந்த பிள்ளைகள் ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்களாக. நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்படி கர்த்தர் செய்வீராக. ரந்தலபா துடாந்தலமசியா. கர்த்தர்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும். உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. மூடி மறைங்க, ஆசீர்வதிங்கப்பா, நடத்துங்க. உங்களுடைய பிரசன்னம் வெளிப்படட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்துகிறோம், உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து உடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். நித்திய மகிழ்ச்சி உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, நடத்துங்க, ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதம் பெருகட்டும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.